Bun Butter Jam directed by Raghav Mirdad, music Nivas K Prasanna, DOP Babu Kumar, edited by John Ibrahim. இதில் நடிச்சிருக்கிறது ராஜு, ஆத்யா, பவ்யா, விக்ராந்த், மைக்கேல் தங்கதுரை, சரண்யா பொன்வண்ணன், தேவதர்ஷினி, சார்லி மற்றும் பலர். படம் வந்து என்ன, அதாவது இப்போ இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃபியர். ஒரு அம்மா அவங்களுக்கு வந்து பையன் வந்து பையனோடவே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கான், பையனோடவே க்ளோஸாக இருக்கானேன்னு ரொம்ப பயப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பொண்ணு என்ன பண்ணுனே தெரியாதுன்னு அப்படி கூட பயப்படுறாங்க. சரண்யா பொன்வண்ணன் அவர்களுடைய பையனா ராஜு, இந்த பக்கம் தேவதர்ஷினியோட பொண்ணா வந்து ஆத்யா வராங்க. என்ன பண்ண போகிறாங்க, இந்த ரெண்டு பேரை வந்து எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து ஃபைனல் கிளைமேக்ஸ் வந்து இதில் தான் வந்து நிற்க போகுது அப்படின்றத வந்து நமக்கு ஓப்பன்லேயே வந்து சொல்லிடுறாங்க. சரி, ஓகே, இது எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க? ராஜுவும் மைக்கிளும் வந்து நல்ல ஸ்கூல்லேருந்தே வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க சின்ன வயசுலேருந்தே. இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்க போகுது, அது அஃபெக்ட் ஆக போதா? அதுக்கு வந்து ஒரு சிமிலாரிட்டியாக கண்ணெதிரே தோன்றினால் அதில் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. ஒரு லவ்னால வந்து அந்த ஒரு ஃப்ரெண்ட் கேரக்டருக்கு வந்து லவ்வில் நடந்த ஒரு விஷயத்தினால ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே லவ் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம், அதனால வந்து அதுக்காக வந்து தியாகம் பண்ணக்கூடிய இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு, அது வந்து இது வேற மாதிரியான ஒரு சிமிலாரிட்டியாக வச்சுருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் டிராகன், குட்டி டிராகன், அதாவது ராஜு, விக்ராந்த் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சிமிலாரிட்டி. குட்டி டிராகனாக இருக்கக்கூடியவர் ராஜு, அவருக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அவரை வந்து உள்ளேயே இருந்து அரியரை கிளியர் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட லவ் இன்ட்ரெஸ்ட் வேற ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அங்கங்கே அங்கங்கே அங்கே வருது படம். அண்ட் ஃபைனலாக மெயின் படத்தோட மெயின் பேஸ் அந்த பன், அந்த or jam whatever you call, அது வந்து லவ் ட்ரையாங்கிள். அதாவது யார் யார் லவ் பண்ண போகிறாங்க, யார் யாரோட சேர போகிறாங்க, யார் யாரை விட்டு போக போகிறாங்க, இதுக்கு நடுவில் என்னெல்லாம் மெசேஜ் சொல்ல வராங்க அப்படின்றது தான். ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எதை நம்பி இருக்கணும், ஒரு ரிலேஷன்ஷிப் எதை நம்பி இருக்கணும், அதாவது முக்கியமாக அந்த பேஸாக ஒரு ஃபேமிலி என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற விஷயமா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து ஒரு பன் பட்டர் ஜாமாக வந்து இது பண்ணி நமக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து நிறைய சிகரெட், அதை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். பட் அதுக்குள்ள ஒரு சில டயலாக் வச்சுருக்காங்க. இப்படியே ஸ்மோக் பண்ணிகிட்டே இருந்தேன்னா வந்து காலேஜ் முடிகிறதுக்குள்ளே உனக்கு கேன்சர் வந்துருன்ற மாதிரி ஒரு டயலாக் இருக்குது. அது ஓகே, பட் ஸ்டில் அதை வந்து டோன் டவுன் பண்ணிருக்கலாம். ஏன் ட்ரிங்க் பண்ணுற போதும் வந்து ஒரு சில வந்து outside food not allowed inside அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். அதுவும் வந்து ஒரு சிமிலராக சொல்கிறாங்க. அது வந்து நமக்கு இது தேவையில்லாத விஷயம், இது உடம்புக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு மறைமுகமாக சொல்கிற மாதிரி விஷயங்களா இருக்கட்டும். அதெல்லாமே இருந்தாலுமே கூட வந்து நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து, ஓ அப்போ காலேஜ் படித்து அதெல்லாம் பண்ணணும் போல இருக்குது, இல்லை இதெல்லாம் அலோட் போல இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் போயிடக்கூடாது. அந்த விஷயங்கள் கொஞ்சம் வந்து நோட்டிசபிளாக இருக்குது. இது எவ்வளோக்கு எவ்வளோ நோட்டிசபிளாக இருக்கோ அதே மாதிரி அந்த அம்மாக்கும் பையனுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபன் எலிமெண்ட்ஸு, அம்மாக்கும் பொண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஃபன் எலிமெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த ஜாலியான கிண்டல்கள், மோதல்கள், காலேஜில் இருக்கக்கூடிய ஜாலியான விஷயங்கள், ஒரு லவ்வருக்கும் லவ்வருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ரொமான்டிக்கான விஷயங்கள், அண்ட் அதே மாதிரி ஒரு பெஸ்டி அப்படின்ற ஒரு என்ட்ரி வரும்போது அது எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த ஜென்ரேஷனுக்கு என்ன தேவையோ அதை வந்து ரொம்பவே வந்து ஹையர் லெவல்லே வந்து கொடுத்துருக்காங்க. என்ஜாயபிளான ஒரு படமாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து Bun Butter Jam. இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் ராஜு வந்து ஒரு நல்ல ஃபர்ஸ்ட் படம் மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல சீசன் டாக்டர் அப்படின்ற மாதிரி நிறைய எமோஷன்ஸ், ஆங்கராக இருக்கட்டும், சேட்னஸாக இருக்கட்டும், ஒரு ஷைனஸாக இருக்கட்டும், இன்னசென்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வேரியஸ் எமோஷன்ஸை வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு. ரொம்ப பிலீவபுளாக கொடுத்துருக்காரு. நல்ல டைமிங், டைலாக் டெலிவரி வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. பாடி லாங்குவேஜும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது இந்த கேரக்டர் அப்படின்றத வந்து ஒரு பிலீவபிலிட்டியாக ஒரு கமர்ஷியல் படத்தில் கொண்டு வந்து அதில் வேரியேஷன்ஸ் காமிக்கிறத வந்து நிறைய பேர் பண்ணுவாங்களா, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா தெரியல. இந்த படத்தில் ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. அவர் அதை நல்லாவும் யூஸ் பண்ணியிருக்காரு. அவரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக டிக் வாங்க. மற்றபடி கூட இருக்கக்கூடிய ரெண்டு ஃபீமேல் லீட் அவங்க எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து அந்த எமோஷன்ஸை கன்வே பண்ணுற விஷயமா இருக்கட்டும், அந்த பிலீவபிலிட்டி என்னதான் கமர்ஷியல் படம்னு வந்துட்டாலுமே வந்து பிலீவபிலிட்டி ரொம்ப முக்கியம். அண்ட் அந்த பேரிங், அந்த கெமிஸ்ட்ரி ரொம்ப முக்கியம். அது ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டிப்பாக டிக் வாங்கும். அண்ட் விக்ராந்த் நிறைய படங்கள் அவருக்கு இந்த மாதிரியான ஒரு கேரக்டரைசேஷன் கிடைச்சிருக்குமான்னு தெரியல. கிடைச்சது ரொம்ப அழகாக கிராப் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட பெர்ஃபார்மன்ஸும் வந்து டிக் வாங்கும். அண்ட் மைக்கேல் விக்ராந்த் இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பெரிய மனசு அப்படின்னு சொல்லலாம். ஒரு டெபியூ ஆக்டருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ மாதிரியான ஒரு படங்கள் பண்ணுறது வந்து பெரிய பெரிய இதுதான். ஏன்னா அவங்களும் வந்து ஆல்மோஸ்ட் தேர் ஒவ்வொரு படமாக தேர் ட்ரைங் டு அப்ஸ்கில் அந்த அப் லெவல் தெம்செல்ஸ். அப்படி இருக்கும்போது வந்து இந்த படத்தில் வந்து அவங்க அதை பண்ணணுன்றது எதனால் பண்ணாங்க அப்படின்றது தெரியல. பட் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே. மைக்கேலோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப என்ஜாயபுளாக இருக்குது. அவங்களும் ஃப்ரெண்ட்ஸோட வரக்கூடிய சீன்ஸ் எல்லாமே. மெயின் வந்து சரண்யா அவங்களும் தேவதர்ஷினி வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப யதார்த்தமாக இருக்குது ரெண்டு பேரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸுமே. இவங்க ஹீரோ ஹீரோயின் இல்லாமல் கூட அவங்க ரெண்டு பேரோட சீன்ஸ் எல்லாம் வந்து படத்தை வந்து தனியாக எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு சொல்லலாம். And very well supported by Charlie அவர்கள். இவங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து டிக் வாங்குற மாதிரியா இருக்குது. மியூசிக் ஒரு தீம் பிடிச்சிட்டாங்க படத்துக்கு. அந்த தீம் வந்து ரொம்ப படத்தோட ஃப்ளேவராக ட்ரீட் பண்ணி அதில் அங்கங்கே சாங்ஸ் வச்சு அங்கங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேக்ரவுண்ட் ஸ்கோரை வச்சு ரொம்ப அழகாக வந்து அந்த தீம்லேயே ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஒரு ராம்காம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃப்ளேவரை வந்து ரொம்ப அழகாக வந்து அவரோட மியூசிக்கில் கொடுத்துருக்காரு. அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா டிக் வாங்குற இடமா இருக்குது. அண்ட் விஷுவல்ஸ் படத்துக்கு வந்து இன்னொரு ஒரு ப்ளஸ், அதாவது ஒரு ட்ராவல் இருக்குது படத்தில் வந்து அந்த ட்ராவலில் வந்து அந்த ஷேட்ஸாக இருக்கட்டும், அந்த விஷுவல்ஸாக இருக்கட்டும், அந்த லைட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து கமர்ஷியலாக என்ன வேல்யூ ஆட் பண்ணுமோ அது ரொம்ப நாள் ஆட் பண்ணுது. விக்ராந்த் அவர்களோட சொல்லணும்னா அந்த ஷூ காமிச்சு புல்லட் வரதை காமிக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு பில்டப் கொடுத்து இது பண்ணுறது, அது எல்லாமே வந்து சீன்ஸில் இல்லைனாலும் அது விஷுவல்ஸில் வந்து ரைட்டிங்ல இல்லைனாலும் விஷுவல்ஸில் வந்து அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் எதாவது இருக்கான்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த ஸ்மோக்கிங் வந்து அந்த சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். கொஞ்சம் வந்து பிலீவபிலிட்டி லாஜிக்கலி கொண்டு வந்திருக்கலாம். ஒரு சிலர் வந்து கேட்கலாம், எப்பா 12th முடிச்சோன்னு இவன் இது படிப்பானா அது படிப்பானான்னு பார்க்கறத விட்டு என் பையனையும் உன் பொண்ணையும் சேர்த்து வைக்கலாமான்னு எந்த அப்பா அம்மா யோசிப்பாங்க அப்படின்றது ஒரு லாஜிக்கலாக கேள்வி. அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தாண்டி உங்கள் பெர்ஃபார்மன்ஸில் அதெல்லாம் ஹைட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு சிலருக்கு வந்து இந்த 12th முடிஞ்ச உடனே வந்து இந்த மாதிரி பேசுறது வந்து நிறைய பேருக்கு ஒர்க் ஆகாமல் போகலாம், அவங்க டிக் வாங்காமல் இருக்கலாம். மற்றபடி பெருசாக டிக் வாங்கன்னு சொல்கிறதுக்கு இந்த ஸ்மோக்கிங், இந்த ட்ரிங்க்ஸ், அப்புறம் இந்த மாதிரி விஷயத்தை தவிர பெருசாக வந்து குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. நல்ல ஒரு என்ஜாயபிளான ஒரு என்டர்டெய்னிங்கான படம், ஆன் the lines of ஒரு டிராகன் மாதிரியான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.